ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் கந்த சஷ்டி விரத மகிமைகளும் கந்த சஷ்டி விரதத்தை அடை அனுஷ்டிக்கும் முறைகளையும் அதனால் ஏற்படும் பலன்களையும் இதை எப்படி கடைபிடிப்பது என்பதையும் பற்றி தெரிய போகிறோம். கந்த சஷ்டி இருபத்தி ரெண்டு, அதாவது புதன்கிழமை முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை வரை. சூரசம்ஹாரம் தேதி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை. கந்த சஷ்டி விரதம் தீபாவளி அமாவாசை முடிந்து முதல் நாள் துவங்கி ஆறு நாட்கள் வரை தொடர்ந்து நடைபெறுகிறது. ஆறாம் நாள் சூரனுக்கு அருளல். கருணை கூர்முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து உதித்தனன் உலகத்தை காப்பாற்றும். கந்த சஷ்டி என்பது முருகக் கடவுள் சூரனை அழித்த பெருமையை சைவ சமயத்தவர்கள் கொண்டாடும் ஒரு விழாவாகும். சஷ்டி என்றால் ஆறு. ஐப்பசி மாதம் சுக்கிலபக்ஷ பிரதமை முதல் சஷ்டி ஈராக உள்ள ஆறு நாட்களும் கந்த சஷ்டி காலமாகும். இந்த ஆறு நாளையும் சைவர்கள் விரத நாட்களாக அனுஷ்டிக்கின்றனர். செல்வங்கள், சுகபோகங்கள், நற்புத்திர பேறு என்பவற்றை முன்னிட்டு முருகனை குலதெய்வமாகவோ இஷ்ட தெய்வமாகவோ வழிபடும் பலரும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பர். இந்த ஆறு நாட்களும் சைவர்கள் விரதமிருந்து அதிகாலையில் எழுந்து நீராடி பூரண கும்பம் வைத்து விளக்கேற்றி பூஜை வழிபாடு செய்வர். தீவிர முருக பக்தர்கள் இவ்விரதத்தை ஒரு கடுந்தவமாக கருதி ஆறு தினங்களும் உபவாசம் இருத்தல் வழக்கம். அமாவாசை தினத்தில் ஒருவேளை உணவு உண்பர். இவ்விரத முறையை அனுஷ்டிக்க இயலாதவர்கள் ஐந்து தினங்கள் ஒருவேளை பால் பழம் மட்டும் அருந்தி ஆறாம் நாள் உபவாசம் இருத்தலும் நடைமுறையாக உள்ளது. ஏழாம் நாள் பாரணை அருந்தி விரதத்தை நிறைவேற்றுவர். தொடக்க காலத்தில் ஆலயத்தில் தர்ப்பை அணிந்து காப்பு கட் பக்தர்கள் ஆறு தினங்களும் முருகன் ஆலயத்தில் இறை வழிபாடு, புராண பாடல்கள் போன்ற புனித செயல்களில் ஈடுபடுவர். இறுதி நாளில் காப்பை அவிழ்த்து தட்சணையுடன் அர்ச்சகரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். ஏழாம் நாளை அதிகாலை நீராடி அனுஷ்டானங்கள் நிறைவேற்றி பாராயண பூஜை முடிந்ததும் மகேஸ்வர பூஜை செய்து விரதத்தை பூர்த்தி செய்யலாம். முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் செய்து தேவர்களை காத்த அருட்செயலை குறிக்கும் இவ்விழாவின் ஆறாம் நாள் முருகன் ஆலயங்களில் சூரன் போர் என்னும் சமய நிகழ்வு நாடக பாணியில் நடைபெறுவது வழக்கம்.
சூரசம்ஹாரத்தின் முடிவில் முருகன் மாமரமாக நின்ற சூரனை தன் சக்தியாகிய வேலினால் பிளந்தார். பிளவுபட்ட மாமரம் சேவலும் மயிலுமாக மாறவும் சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டார். இது கந்தபுராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. கந்தபுராணத்தில் வரும் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகியோர் முறையே சைவ சித்தாந்தங்களில் பேசப்படும் ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை குறிப்பதாக கருதப்படுகின்றது. ஆன்மாவை துன்புறுத்தும் மலங்களின் கெடுபிடியிலிருந்து ஆன்மாவுக்கு விடுதலை அளிப்பதோடு ஆணவ மலத்தின் பலத்தை குறைத்து அதனை தன் காலடியில் இறைவன் வைத்திருப்பதை உணர்த்துவதே சூரசம்ஹாரமாகும். அறுபடை வீடுகளிலும் அனைத்து முருகன் கோயிலும் இந்த ஆறு நாட்களிலும் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருப்பவர்களும் இருக்க முடியாமல் போனவர்களும் கூட மாதந்தோறும் வரும் சுக்கிலபட்ச சஷ்டியில் முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் மேற்கொள்ளலாம். ஐப்பசி திங்கள் சதுர்த்தசி திதியில் வளர்பிறை பிரதமை முதல் சஷ்டி வரை ஆறு நாட்களும் கந்த பெருமானை நினைத்து வழிபட்டு விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. விரதத்திற்கு முதல் நாளன்றே வீட்டினை கழுவி சுத்தப்படுத்தி மஞ்சள் நீர் தெளித்தல் அவசியம். விரத நாளன்று அதிகாலையில் துயிலெழுந்து நீராடி தோய்த்துலர்ந்த ஆடைகளை அணிந்து காலையும் மாலையும் வீட்டின் சுவாமி அறையில் விளக்கேற்றி விபூதி பூசி கந்த சஷ்டி கவசத்தினை வழி பாடுதல் வேண்டும். கோயில் வழிபாடு செய்தல் மிகவும் நன்று. இவ்விரதத்தின் போது தினமும் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கச்சியப்ப சுவாமிகளின் கந்த புராணம் ஆகியவற்றை படித்தால் என்னவென்று சொல்ல முடியாத மன அமைதி நிலவும். இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்திருப்பர். ஆறாவது நாளான கந்த சஷ்டி அன்று பூரண உபவாசம் இருத்தல் வேண்டும். கந்த சஷ்டி விரதத்தை மாணவர்கள் படிப்பிற்காகவும், கன்னி பெண்கள் நல்ல கணவனை வாழ்க்கை துணையாக அடைய வேண்டியும், குழந்தை இல்லாதோர் குழந்தை வேண்டியும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்கின்றனர். ஞான சக்திக்கும் அசுர சக்திக்கும் இடையே ஏற்பட்ட போர். சூரன், சிங்கன், தாரகன் முதலிய அசுரர்கள் நெடுங்காலமாக தேவர் மனிதர் யாவையும் துன்புறுத்தி அழித்து வந்தனர். சிவன் இதற்கொரு முடிவு காணும் நோக்கில் தனது சக்தியையே முருகப்பெருமானாக பிறப்பித்தார். அந்த முருகப்பெருமான் இந்த சூரபத்மாதி அசுரர்களுடன் ஆறு நாட்கள் போரிட்டு வென்றார். இந்த அருட்பெரும் கருணை செயலை வியந்து இப்போர் நிகழ்ந்த காலமாகிய ஐப்பசி மாத வளர்ப்பிறை முதல் ஆறு நாட்களையும் விரத நாட்களாக கொண்டு முனிவரும் தேவர்களும் நோற்று வந்தனர். இதுவே கந்த சஷ்டி என்ற பெயரில் பூலோக மாந்தரும் அனுஷ்டிக்க கிடைத்தது. முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களுள் மிக சிறப்புடையது சஷ்டி விரதம். இந்த விரதத்தை மனதில் கொண்டே சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழி வைத்து எழுந்தது. சஷ்டி விரதம் இருந்தால்தான் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பொருள்.
கந்தன் உதித்த தினம் விஸ் வைகாசி மாத விசாக பௌர்ணமி. அதனால் அவன் பெயர் விசாகன். சிவஜோதியின் மறு உருவம், அதனால் கும் சுப்பிரமணியன். இளையவன், அதனால் குமாரன். மிக அழகானவன், ஆகவே முருகன். முருக என்றால் அழகு. மு முகுந்தன் என்கிற விஷ்ணு, ரு ருத்ரன் என்கிற சிவன், க கமலத்தில் உதித்த பிரம்மன். ஆக முருகன் மும்மூர்த்திகள் செய்யும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களையும் செய்து மக்களுக்கு அருளும் கருணை வடிவானவன். ஆறு முகமான சண்முக தத்துவம் என்ன? ஒரு முகம் மகாவிஷ்ணுவுக்கு, இரு முகம் அக்னிக்கு, மூன்று முகம் தத்தாத்திரேயருக்கு, நான்கு முகம் பிரம்மனுக்கு, ஐந்து முகம் சிவனுக்கு, அனுமனுக்கு, காயத்ரி தேவிக்கு, ஹேரம்ப கணபதிக்கு, ஆறு முகம் கந்தனுக்கு. நக்கீரர் தமது முருகாற்றுப்படையில் இவ்வாறு கூறுவார். உலகை பிரகாசிக்க செய்ய ஒரு முகம், பக்தர்களுக்கு அருள ஒரு முகம், வேள்விகளை காக்க ஒரு முகம், உபதேசம் புரிய ஒரு முகம், தீயோரை அழிக்க ஒரு முகம், பிரபஞ்ச நன்மைக்காக வள்ளியுடன் குலவ ஒரு முகம். சரவணபவ என்பது சடாட்சர மகா மந்திரம், ஆறு எழுத்துக்கள். இதன் மகிமை என்ன? ச லக்ஷ்மி கடாட்சம், ர சரஸ்வதி கடாட்சம், வ போகம் மோக்ஷம், ந சத்ருஜயம், ப மிருத்யுஜயம், வ நோயற்ற வாழ்வு. ஆகவே பிரணவ சடாட்சரம் கூறி இவ்வாறு பயன்களும் பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ சூரபத்மனின் கதைகளையும் அவரை முருகன் எவ்வாறு சம்ஹாரம் செய்தான் என்பதையும் பார்ப்போம். பண்டைய காலத்தில் தர்காசுரன் என்ற அசுரனுக்கு வஜ்ராங்கி என்ற மனைவி இருந்தார். அவர்கள் இருவருக்கும் மூன்று மகன்கள் சூரபத்மன், சிங்கமுகன் மற்றும் தருகன் பிறந்தனர். அவர்கள் மூவரும் சிறு வயதில் இருந்து பெரும் தவம் செய்து மகா சிவனை மகிழ்வித்தனர். அவர்களின் தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான், நீங்கள் மூவரும் யாவராலும் வெல்லப்பட முடியாது, ஆனால் என் சக்தியான ஒரு மகனால் மட்டுமே அழிக்கப்படுவீர்கள் என்று வரம் வழங்கினார். இந்த வரம் பெற்ற பின்பு சூரபத்மன் மிகுந்த அகம்பாவத்துடன் உலகை ஆட்சி செய்யத் தொடங்கினான். இமயமலையிலிருந்து பாதாளம் வரை தன் ஆட்சியை விரித்தான். தெய்வர்கள், முனிவர்கள் அனைவரும் தனது அவனது கொடுமையால் துயருற்றனர். தேவர்கள் துயரத்துடன் சிவனை அடைகிறார்கள். அப்பொழுது அனைத்து தேவர்களும் சேர்ந்து சிவபெருமானை நோக்கி, சூரபத்மன் எங்களை ஒடுக்குகிறான், அவன் அகம்பாவம் தாங்க முடியவில்லை, தேவர்களுக்கு விடுதலை தரும் ஒருவரை அனுப்புங்கள் என்று வேண்டினர். அப்போது சிவபெருமான் தனது தெய்வீக சக்தியால் ஆறு முகம் கொண்ட ஒரு தெய்வ பாலகனை உருவாக்கினார். அவர்தான் ஸ்ரீ முருகன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன் என்றும் அழைக்கப்படுபவர். அவரை ஆறு கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்த்தனர். அதனால் அவருக்கு கார்த்திகேயன் என்று பெயர் பெற்றது.
முருகன் வளர்ந்ததும் தேவர்கள் அனைவரும் அவரை தங்களின் தலைவராக தேர்ந்தெடுத்தனர். முருகன் தன் வேலுடன் படையெடுத்து புறப்பட்டார். முதலில் சிங்கமுகன் மற்றும் தருகன் ஆகியோரை யுத்தத்தில் வீழ்த்தினார். பின்னர் அவர் சூரபத்மனுடன் கடுமையான யுத்தத்தில் ஈடுபட்டார். பல நாட்கள் நீண்ட அந்த யுத்தம் கடுமையானது. சூரபத்மன் தனது மாய சக்தியால் பல வடிவங்கள் எடுத்தான். யானை, சிங்கம், விலங்கு போன்ற பல உருவங்களில் மாறினான். ஆனால் முருகனின் வேலுக்கு முன் எந்த மாயையும் நிலைக்கவில்லை. முருகன் இறுதியாக சூரபத்மன் ஒரு பெரிய மாமரமாக வடிவெடுத்து நின்றான். அதனை முருகர் இரண்டாக பிளந்தார். இரண்டும் மயில் மற்றும் சேவலாக மாறினர். அப்பொழுது முருகன் கருணையுடன் அவரை நோக்கி, நீ எனது வாகனமாகவும் கொடியின் அடையாளமாகவும் இருப்பாய் என்று அருளினார். அதன்படி சூரபத்மன் தோற்ற போதிலும் அவன் மயிலாக முருகனின் வாகனமாகவும் சேவலாக முருகனின் கொடியாகவும் மாறினான். இவ்வாறு தீமை அழிந்து நன்மை வென்றது. சூரபத்மன் அழிக்கப்பட்ட அந்த நாள்தான் கந்த சஷ்டியின் முடிவு நாள், சூர சம்ஹார நாள். அன்று முருகனின் அருள் முழுமையாக வெளிப்படும் தினமாகும். சூரபத்மனின் அகம்பாவம் முடிவடைந்து முருகனின் அருள் உலகம் முழுவதும் பரவியது. அதனால்தான் இன்றும் கந்த சஷ்டி நாளில் நாம் முருகனை துதிக்கிறோம். கந்த சஷ்டி என்பது வெறும் நோன்பு அல்லது விரதம் அல்ல. அது நம் வாழ்க்கையை சுத்தப்படுத்தும் ஆன்மீக பயணம். முருகனின் அருள் எப்போதும் நமக்குள் விளங்கட்டும். கந்த சஷ்டி விரதத்தை முறையாக அனுஷ்டித்து முருகன் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெறுவோமாக. எல்லோரும் சேர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று துதிப்போமாக. நீங்களும் உங்களது கமெண்ட்ஸில் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிட்டு முருகனின் புகழை உயர்த்துவோமாக. Bye bye friends.